மக்கள் திலகம் எம்ஜிஆர் தனது ஏழாவது வயதில் நாடகத்தில் நடிக்கச் சென்றார். பத்தொன்பதாவது வயதில் சப் இன்ஸ்பெக்டர் வேடத்தில் சதிலீலாவதி என்ற திரைப்படத்துறைக்கு வந்தார். அதன் பிறகு பதினோரு ஆண்டுகள் சிறு சிறு வேடங்களில் நடித்து இந்தியா சுதந்திர காற்று சுவாசிக்கின்ற அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முதன் முதலாக கதாநாயகனாக பதவி உயர்வு பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை நூற்றி முப்பத்தி ஆறு படங்களில் நடித்து மாபெரும் வெற்றி வீரனாக சூப்பர் ஸ்டாராக வலம் வந்த எம்ஜிஆர் ராஜகுமாரி படத்தின் மூலமாக கதைநாயகனாக எங்கும் கொண்டாடப்பட்டார். எம்ஜிஆர் கதாநாயகனாக அறிமுகமான அந்த காலகட்டத்தில் M K T Bhagavathar, P U Chinnappa, K R Ramasamy, Ennappa Bhagavathar, Ranjan, M K Radha போன்ற பழம்பெரும் முன்னணி நடிகர்கள் கொடி கட்டி பறந்தனர். பின்னாளில் இவர்கள் அனைவரையும் காட்டிலும் ஜாம்பவனாக சினிமாவிலும் அரசியலிலும் கொடி கட்டி பறந்தார் எம்ஜிஆர். ராஜகுமாரியில் எம்ஜிஆர் அவருக்கு இணையாக ஜோடியாக மாலதி மற்றும் T S Balaiah, Swaminathan, M N Nambiar, Pulimootai Ramasamy, Thavamani Devi, Madhavan, Bakkiyam மற்றும் பலர் நடித்திருந்தனர். சினிமா பாடல்களில் ஒரு கவித்துவமும் புதுமையும் புரட்சியும் பகுத்தறிவும் கொண்டு வந்தது இந்த படம் மூலம் என்றுதான் சொல்ல வேண்டும். உடுமலை நாராயண கவிதான் அந்த புரட்சியை செய்தார் பாடல்களில். ராஜகுமாரி படத்திற்கு வசனம் எழுதியது கலைஞர் கருணாநிதி. ஆனால் வசன உதவி என்றே அந்த டைட்டிலில் அவர் பெயர் வந்தது. வசனம் ஏ எஸ் ஏ சுவாமி என்றே இடம்பெற்றிருந்தன.
அதேபோல எம்ஜிஆருக்கு எம்ஜி ராமச்சந்தர் என்றுதான் டைட்டில் கார்டு வந்தது. இந்த படத்தின் மூலமாக எம்ஜிஆரும் கருணாநிதியும் நெருங்கிய நண்பர்களாக ஆனார்கள். இந்த படம் இருவருக்கும் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தியது. சரி, ராஜகுமாரி படத்தின் கதை என்ன? மல்லிகா என்கின்ற அரசகுமாரி, அவள் மீது ஆலகாலன் காதல் கொள்கிறான். ஒருதலை காதல். அவளுக்கோ சுகுமார் என்ற வாலிபன் மீது காதல். காரணமில்லாமல் அம்பு வழியாக காயம்பட்ட அவனிடம் ராஜகுமாரியின் அன்பு பாய்கிறது. மந்திரவாதி ஒருவன் சூழ்ச்சி செய்து மல்லிகாவை மறைத்து விடுகின்றான். இதற்கிடையே அவளை கண்டுபிடிப்போருக்கு அவளையே மணமுடித்து தருவதாக ஒரு அறிவிப்பு செய்கிறார் அரசன். சுகுமாரன் கப்பலில் பயணிக்கின்றான். மந்திரவாதி சூறாவளி காற்றை உண்டாக்கி தத்தளிக்கவும் செய்கின்றான். ஆலகாலனையும் காப்பாற்றி காமப்பசியால் அலையும் வஞ்சகியையும் வென்றடக்கி எல்லா போட்டிகளிலும் வெற்றி பெறுகிறான் சுகுமாரன். அவனுக்கே துணையாக கிடைத்தவை ஒன்று மாயமோதிரம், மாயக்கம்பளம். இவற்றின் உதவியால் சூழ்ச்சிகளை முறியடித்த சுகுமாரன் தன் உள்ளம் கவர்ந்த மல்லிகாவை இறுதியில் மணக்கின்றான். இதுதான் ராஜகுமாரியின் கதை. சுகுமாராக எம்ஜிஆரும், மல்லிகாவாக மாலதியும், மந்திரவாதியாக எம் ஆர் சுவாமிநாதன், ஆலகாலனாக டி எஸ் பாலையாவும், காமவஞ்சியாக தவமணியும் நடித்திருந்தனர். ராஜகுருவாக நம்பியார் காமெடியில் கலக்கியிருந்தார். ராஜகுமாரி வசூல் ரீதியாக மிகப்பெரிய அளவில் வசூலித்தது. எம்ஜிஆரின் முதல் படமே மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அந்த படத்தில் ஒரு காட்சியில் அவர் தூக்கு போட்டு தொங்குவது போன்ற ஒரு காட்சி வரும். அது நிஜமாகவே அவர் தூக்கு போட்டு தொங்க திடீரென்று கழுத்தை நெரித்து விட்டது. நல்ல வேளை காப்பாற்றப்பட்டார். அன்றைக்கு மாபெரும் வசூலை ஈட்டிய சந்திரலேகாவை தொடும் அளவுக்கு ராஜகுமாரி படத்தின் வசூல் இருந்தது என்று சொல்லப்பட்டன. இந்த படத்தில் வாள் பயிற்சி, சிலம்பம், குதிரை ஏற்றம், மல்யுத்தம், மிருதங்கள் மிருகங்களுடன் துணிந்து போர் செய்வது, குரல் பயிற்சி என்று பல நிலைகளையும் தன்னை தகுதிப்படுத்திக் கொண்டார் எம்ஜிஆர். தன்னை ஒரு சுத்த வீரனாக, ஒரு சுத்தமான ஒரு வலிமை மிக்க ஹீரோவாக, கதைநாயகனாக உருவாக்கி கொண்டார் எம்ஜிஆர் என்றுதான் சொல்ல வேண்டும். ராஜகுமாரி படத்தில்தான் எம்ஜிஆர் கதாநாயகனாக அறிமுகமானார். அதற்கு முன்பு அந்த படத்தில் கதாநாயகனாக வேறொருவர் இருந்தார். அவர்தான் P U Chinnappa, T R Rajakumari. இவர்கள் நடிக்க ராஜகுமாரி படத்தை பிரம்மாண்டமாக தயாரிக்கலாம் என்று ஜூபிட்டர் பிக்சர்ஸ் நிறுவனர் தயாரித்தவர்கள் நினைத்தனர். ஆனால் இவரோ எம்ஜிஆரே போரும், அவரை வைத்தே ஒரு பிரம்மாண்டமான படத்தை கொடுக்கலாம் என்று நம்பிக்கை கொடுத்தார் ஏ எஸ் ஏ சாமி. அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு தயாரிப்பாளரும் ஓகே சொல்லிவிட்டார். அதே சமயத்தில் படத்தில் ஒரு ஸ்டண்ட் காட்சியில் வடநாட்டில் இருந்து ஒருவரை இறக்குமதி செய்யலாம் என்று சொன்னபோது, வேண்டாம், அந்த ஸ்டண்ட் காட்சியில் நம்முடைய சாண்டோ சின்னப்பா தேவரையே நடிக்க வைக்கலாம், சிறப்பாக வரும் என்று எம்ஜிஆர் பரிந்துரை செய்தார். உனக்கே நாங்கள் பரிந்துரை செய்யப்பட்டால் நீயும் இன்னொருத்தரை பரிந்துரை செய்கிறாயா என்று சிலர் கேட்டபோதும் எம்ஜிஆருடைய முயற்சியால் சாண்டோ சின்னப்பா தேவர் ராஜகுமாரி படத்தில் அறிமுகமானார். அன்றில் இருந்து அவருக்கும் எம்ஜிஆருக்குமான அந்த நட்பு இறுதி காலம் வரை தொடர்ந்தது. இப்படி எம்ஜிஆரை புதிய கோணத்தில் அடையாளப்படுத்திய திரைப்படம்தான் ராஜகுமாரி. படத்தின் இயக்குனர் ஏ எஸ் ஏ சாமி அறிஞர் அண்ணாவுக்கு நண்பர். படத்தின் கவிஞர் உடுமலை நாராயண கவி பகிரங்கமாக அறிவிக்கப்பட்ட பகுத்தறிவு பாடலாசிரியர். கதை வசனம் எழுதிய கலைஞர் ஒரு திமுககாரர், எம்ஜிஆரின் நண்பர். இப்படி ராஜகுமாரி படத்திலேயே இந்த திராவிட கூட்டமைப்பு தொடங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். படத்தின் வெற்றிக்கு எல்லோரும் துணையாக இருந்தார்கள். எம்ஜிஆர் கதாநாயகனாக முதல் படத்திலே வசூல் சக்கரவர்த்தி ஆகிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.